திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் கடந்த பின்னும் இன்னும் கொடுத்த வாக்குறுதிகளில் தொன்னூறு சதவீதத்தை கூட நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வரும் வேளையில், இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதமே இருக்கும் சூழலில் சர்ச்சைக்குரிய வாக்குறுதிகளை தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நிறைவேற்றி விடுவோம் என்று கூறி வருகிறது. இதனால் மக்களை மீண்டும் ஏமாற்ற திமுக முயற்சிக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை திமுகவை நோக்கி கடுமையான விமர்சனங்களை வைத்துள்ளார். அண்ணாமலை தனது எக்ஸ் தள பதிவில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஆட்சியை கடுமையாக விமர்சித்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு என்ற போக்கில் வெறும் விளம்பர நிகழ்ச்சிகளின் மூலமே ஆட்சி நடத்தி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். மாநில கல்விக் கொள்கை வெளியீடு என்ற பெயரில் இன்று மீண்டும் ஒரு நாடகத்தை அரங்கேறியுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டார். அவர் தனது பதிவில் தேசிய அளவில் ஒருங்கிணைந்த கல்வி முன்னேற்றத்தை குறிக்கோளாக கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுத்ததை சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாதத்தில் மாநில கல்விக் கொள்கைக்கான குழுவை முதலமைச்சர் அமைத்ததாகவும் அந்த குழு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனது வரைவு அறிக்கையை சமர்ப்பித்ததாகவும் தெரிவித்தார். மேலும் அந்த பரிந்துரைகளில் பல முக்கிய அம்சங்கள் தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்டவை என்று அண்ணாமலை சுட்டிக்காட்டினார். காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி உள்ளிட்ட பல திட்டங்களை திமுக அரசு ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து செயல்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மாநில கல்விக் கொள்கை குழு அமைக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் கடந்தும் புதிய கல்வியாண்டு தொடங்கிவிட்ட நிலையிலும் இப்போது கொள்கை வெளியிடுவது வெறும் விளம்பர முயற்சி மட்டுமே என அண்ணாமலை குற்றம் சாட்டினார். தமிழகம் முழுவதும், குறிப்பாக கல்வி அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலும் பல பள்ளிகள் இன்னும் கட்டிடமின்றி மரத்தடியில் இயங்குகின்றன என்றும், திமுக ஒப்பந்ததாரர்கள் கட்டிய பல பள்ளி கட்டிடங்கள் திறந்த சில நாட்களிலேயே இடிந்து விழும் நிலை உள்ளது என்றும் அவர் விமர்சித்தார். மேலும் திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகள் கற்பிக்கப்படுகின்றன. ஆனால் அரசு பள்ளிகளில் இரண்டு மொழிகள் மட்டுமே கற்பிக்கப்படும் என்ற முதலமைச்சரின் நிலைப்பாடு, பணக்கார மாணவர்கள் பல மொழிகள் கற்கலாம், ஆனால் ஏழை மாணவர்கள் இரண்டு மொழிகளுக்குள் மட்டுமே கட்டுப்பட வேண்டும் என்ற அநியாய கொள்கையை வெளிப்படுத்துகிறது என அண்ணாமலை குற்றம் சாட்டினார். இதுபோன்ற சூழலில் சமத்துவம் மற்றும் சமூக நீதி எங்கே உள்ளது என்பதை முதலமைச்சர் விளக்க வேண்டும் என்றும் அவர் சவால் விடுத்தார். தற்போது அண்ணாமலையின் இந்த பதிவு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.